ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோகம் இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படும். ஒரு சிலர் இந்த டெம்பரரியாக போயிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு அது பெர்மனன்ட் ஆகிறது, இல்லை உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறி அங்கே கொஞ்சம் நல்லா ஸ்டடி ஆகி நிற்கிறது. இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து இங்கே பாருங்க, நிர்வாகத்தில் சில சில தொந்தரவுகள் இருக்கலாம், சில கருத்து முரண்பாடுகள், அழுத்தங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உத்தியோக அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களும் நன்மைகளும் இருக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நகர்வு உண்டு. புதிய தொழில் தொடங்குறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த தொழிலை நல்ல முன்னேற்றம் பெற செய்வதற்கான முயற்சிகள் ஏதேனும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகளிலும் வெற்றிகள் உறுதி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ முயற்சிகளில் வெற்றிகள் வலுப்பெறுகின்ற அற்புதமான நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து சில உதவிகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஏதாவது வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும்? அடிக்கடி இந்த கோவப்பட்டு படார் படார்னு பேசுறீங்க, அதனால உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரும். இந்த அவசரப்பட்டு தொழிலெல்லாம் நல்லா போகும், மேன்மை உண்டு, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ முடிச்சு கொடுத்துட்றேன், அப்போ முடிச்சு கொடுத்துறேன்னு வாக்கு கொடுத்துருவீங்க. இந்த அவசரப்பட்டு தொழிலெல்லாம் நல்லா போகும், மேன்மை உண்டு, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ முடிச்சு கொடுத்துட்றேன், அப்போ முடிச்சு கொடுத்துறேன்னு வாக்கு கொடுத்துருவீங்க. அதை காப்பாற்ற முடியாமல் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே. மற்றபடி பண வரவு, கடன் தொந்தரவு தீர்றது, ஆரோக்கியம் மேம்படுறது, இது எல்லாவற்றிலும் ஒரு ஃப்ளோவான அமைப்புகள். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மாத பலன்கள், தை மாதத்திற்கான பலாபலன்கள், அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் இதை அப்படி சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனினுடைய உத்தராயண தட்சிணாயன அந்த திசை மாற்றம் ஏற்படுகின்ற மாதம் தான் இந்த தை மாதம். பொதுவாகவே என்ன சிக்கல்ல இருந்தாலும் நீங்கள் தை மாதம் பிறந்துருச்சுன்னா ஒரு வழி பிறந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த மாதிரியான நல்ல சுப நிகழ்வுகளை எல்லாம் செய்வதற்கான அற்புதமான மாதம் இந்த தை மாதம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த தை மாதத்தை பொறுத்த மட்டிலும் முழுக்க முழுக்க சூரியன் மற்றும் செவ்வாய் இவர்களினுடைய ஆதிக்கத்தில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. 12 ராசி நேயர்களும் இந்த மாத பலனை பொறுத்த மட்டிலும் சூரியனும் செவ்வாயும் தான் டாமினண்ட்டாக உங்களை ஆதிக்கம் செலுத்த இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த மாதம், இந்த தை மாதம் எங்கெல்லாம் ஏற்றங்கள், என்ன விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெள்ள தெளிவாக நாம் தொடர்ந்து பார்க்கலாம். சரிங்களா? meenam மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் கோச்சார ரீதியாக நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புடைய மாதமாக உங்களுக்கு அமைகின்றது. தொட்டதெல்லாம் சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அதை தாண்டி நல்ல வெற்றிகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றதுங்க. இந்த மாதம் முழுக்கவும் பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாயினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு பலமாக இருந்து அந்த ரெண்டு பேருமே ஒரு நல்ல இடத்துல அமர்றாங்க. இது ஒரு விதத்துல நல்ல அமைப்பும் கூட. முதல் அமைப்பாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண முயற்சியில தள்ளி போய்கிட்டு இருந்தது, இல்லை ஏதாவது ஒரு குடும்ப சூழ்நிலைகளுக்காக அப்புறம் பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம்னு இருந்தவங்களுக்கு கூட இப்போ டப்பு டப்புன்னு கல்யாண அமைப்புகள் கைகூடி வந்துடும். அதனை அடுத்த அமைப்பாக புத்திரபாக்கியமும் ஒரு நல்ல முறையில் உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக திருமணம், புத்திரபாக்கியம்னு வாழ்வின் முக்கிய இரு ஆதாரங்களும் உறுதி செய்யப்படக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம். தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோகம் இந்த காலகட்டத்தில் உறுதி செய்யப்படும். ஒரு சிலர் இந்த டெம்பரரியாக போயிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு அது பெர்மனன்ட் ஆகிறது, இல்லை உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு மாறி அங்கே கொஞ்சம் நல்லா ஸ்டடி ஆகி நிற்கிறது. இந்த மாதிரி உத்தியோகம் சார்ந்து இங்கே பாருங்க, நிர்வாகத்தில் சில சில தொந்தரவுகள் இருக்கலாம், சில கருத்து முரண்பாடுகள், அழுத்தங்கள் இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு உத்தியோக அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களும் நன்மைகளும் இருக்கும், கவலை வேண்டாம். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த மாதம் நல்ல சிறப்பு மிகுந்த மாதமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், உத்தியோகம், பொருளாதாரம்னு வருகின்ற பொழுது ஒரு ஃப்ளோ சூப்பராக இருக்கும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் போன்ற சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். கூடுதல் பொறுப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். இந்த அரசியல் அரசாங்க ரீதியாக இருப்பவர்கள் அல்லது தனியார் துறையில் இருந்தாலும் சில முக்கிய பதவிகள் பொறுப்புகள் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல கூடுதலான அதிகார அமைப்புகளோ அல்லது பதவி அமைப்புகளோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நகர்வு உண்டு. புதிய தொழில் தொடங்குறதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆல்ரெடி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த தொழிலை நல்ல முன்னேற்றம் பெற செய்வதற்கான முயற்சிகள் ஏதேனும் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகளிலும் வெற்றிகள் உறுதி அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ முயற்சிகளில் வெற்றிகள் வலுப்பெறுகின்ற அற்புதமான நல்ல காலகட்டம் இந்த காலகட்டம்.
சரிங்களா? இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழிலில் ஓரளவுக்கு நல்ல 4 காசு வருமானம், லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இப்பொழுது உண்டு. அப்போ கடுமையாக உழைத்தல் உங்களுடைய பிரதானமான ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அது நல்ல வருமான ஓட்டத்தை உறுதியாக பெற்றுக் கொடுக்கும், உறுதியாக பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் சார்ந்து நல்ல ஏற்றத்தையும் வருமான ஓட்டத்தையும் பெற்றுக் கொடுப்பதற்கு மிக மிக மேன்மை மிகுந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு மிகுந்த அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, புதிதாக தொழில் ஒரு பக்கம் இருக்கட்டும், வேலைக்கு போகிறது அதில் இது பண்ணுறது முன்னேற்றம் அடைகிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வருமான ரீதியாகவே 4 காசை சேமிக்கிறதுக்கான வழி இங்கே தான் கிடைக்கும். வருமான ரீதியாகவே 4 காசு சேமிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ வருமானம் நன்றாக இருக்கும், அதற்கு ஏற்ற சேமிப்புகளை நீங்கள் செய்வது உறுதி. பொருட்சேர்க்கைகள் செய்கின்ற காலகட்டம். இல்லத்தரசிகளை பொறுத்த மட்டிலும் ஆபரண சேர்க்கை அல்லது ஆடை சேர்க்கைன்னு பொருட்சேர்க்கைகளை செய்கின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த தை மாதம் அமைகின்றது. அந்த விதத்துல இது ஒரு ஏற்றம் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஓரளவுக்கு நல்ல ஃப்ளோ இருக்கும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு, அல்லது தகப்பனார் வழியிலிருந்து பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கலாம். அது சின்ன சின்ன நிர்வாக பிரச்சனைகள் அந்த மாதிரி ஏற்படலாம், ஆனாலும் சொத்துக்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில நல்ல ஏற்றங்களை பெற்று தருகின்ற காலம் இந்த காலம். அது மட்டும் இல்லாமங்க, இந்த பூர்வீக சொத்துக்கள் அது இது சம்மந்தமாக ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்குன்னா, ஒன்று உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சி வேலை முடிஞ்சிடும், இல்லை உங்களுக்கு சாதகமாக அமையலைன்னா உங்களுக்கு எதிராக அமையாது, கேஸ் இழுத்துரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. உங்கள் குழந்தைகளினுடைய முன்னேற்றத்தை கண்டு வயதான மீனராசினியர்கள் மனமகிழ்வு கொள்வீர்கள். இப்போ உங்களுக்கு வயசு ஒரு 65, உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், அந்த கல்யாணம் முடிஞ்சிடும். இல்லை வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு அமைப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள் அமைஞ்சிரும். ஆக அன்பு நண்பர்களே, ஏதேனும் ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் மீனராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. காதல்ல ஆரம்ப காலகட்டங்களில் சின்ன சின்ன கசப்புக்கள் ஏற்பட்டாலும் பின்பு வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உறுதியாக உண்டு, கவலை வேண்டாம். அதேபோல் நட்பு வட்டாரங்கள் ரீதியாக சில நன்மைகளை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஆக நட்பு வட்டாரங்கள் இனிதே மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலகட்டம்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் எதிர்பார்த்த இடங்களிலிருந்து சில உதவிகளும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகின்றது. ஏதாவது வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும் அப்படின்னு ஏதாவது முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க, அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். அந்த அளவுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டம். சரி, எங்கெங்க கவனமாக இருக்கணும்? அடிக்கடி இந்த கோவப்பட்டு படார் படார்னு பேசுறீங்க, அதனால உறவுகளுக்கு இடையில சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் வரும். இந்த அவசரப்பட்டு தொழிலெல்லாம் நல்லா போகும், மேன்மை உண்டு, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ முடிச்சு கொடுத்துட்றேன், அப்போ முடிச்சு கொடுத்துறேன்னு வாக்கு கொடுத்துருவீங்க, அதை காப்பாற்ற முடியாமல் பிரச்சனையில் மாட்டிக்கிடுவீங்க. சரிங்களா? அதை கொஞ்சம் சரியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓகே. மற்றபடி பண வரவு, கடன் தொந்தரவு தீர்றது, ஆரோக்கியம் மேம்படுறது, இது எல்லாவற்றிலும் ஒரு ஃப்ளோவான அமைப்புகள் அற்புதமான முறையில் இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? தொட்ட விஷயங்கள் எல்லாவற்றிலும் ஒரு நல்ல நகர்வினை இது ஏற்படுத்தி கொடுத்தே தீரும் அன்பர்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகளும் படிப்படியாக குறைஞ்சிடும். இதில் எங்கேயாவது நீங்கள் பணத்தை கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் சரிவர திரும்ப வராமல் கூட இருந்திருக்கலாம், ரொம்ப நாளாக தாமதப்பட்டுக்கிட்டு இருந்திருக்கலாம். இல்லை நீங்கள் வேலை செஞ்ச இடத்துல உங்களுக்கு சம்பளங்கள் சரிவர போடாமல் பெண்டிங்கில் நின்று இருக்கலாம். அந்த வரவேண்டிய பழைய பண வரவுகள், பெண்டிங் பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த மாதம். ஆக ஒட்டு மொத்தத்தில் meena rasi நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் அனைத்திலும் ஒரு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற மாதம். நீங்கள் முறையான உழைப்பை மட்டும் போட்டுக்கொண்டால் போதும், சகலத்திலும் ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.